திருவெண்ணைநல்லூர் ஒன்றியத்தில் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்லம் கட்டும் ஆணைகளை வழங்கிய அமைச்சர் பொன்முடி. தமிழ்நாடு முழுவதும் குடிசையில்லா வீடுகள் அமைக்கும் பொருட்டு கலைஞர் கனவு இல்லம் திட்டம் துவங்கப்பட்டு இந்த திட்டத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சம் வீடுகள் வழங்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருந்தார்.
மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் அவர்களையும், திருவெண்ணைநல்லூர் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் அவர்களையும், திருவெண்ணைநல்லூர் பேரூர் பேரூராட்சி மன்ற
இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு எட்டு கோடியே எழுபத்தி ஓரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான வீடு கட்டும் பணிக்கான ஆணையை அமைச்சர் பொன்முடி இன்று திருவெண்ணைநல்லூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு நேரடியாக வழங்கினார்.
அண்ணன் பேராசிரியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, பெரிய ஒன்றியமான இந்த ஒன்றியத்திற்கு மாவட்ட ஆட்சியரும் எங்கள் எங்கள் ஐயா மந்திரி அவர்களுக்கு ஒரு கோரிக்கை, கொடுத்த வீடு இன்னும் ஒரு நூறு வீடு எங்கள் ஒன்றியத்திற்கு கூடுதலாக.
பின்னர் பேசிய அமைச்சர் பொன்முடி, குடிசைகள் இல்லா வீட்டினை வழங்க வேண்டும் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவிலேயே முதல் முறையாக
விழாவினை முன்னிலையேற்று நடத்த.
அவர்களே மற்றும் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட குழு உறுப்பினர் விஸ்வநாதன் அவர்களே மற்றும் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட ஒன்றிய அதிகாரிகளே, மாவட்ட பொறியாளர்.
தலைவர் கலைஞர் தான் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். இடையில் இந்த திட்டம் நிறுத்தப்பட்டு மாற்று பெயர்களில் செயல்படுத்தப்பட்டு எந்தவித பயனும் இல்லாமல் இருந்தது. பின்னர் கலைஞர் வழியில் வந்த தமிழக முதல்வர் தளபதி மீண்டும் கலைஞர் நூற்றாண்டு விழாவை கொண்டாடி வரும் நிலையில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தினை
வாழ்த்துரைகளை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
திருவெண்ணைநல்லூர் ஒன்றியத்தில்
தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் நபர்களுக்கு முதற்கட்டமாக வீடு வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
தலைவர் கலைஞர் அவர்களின் கனவு இல்லம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் பெண்களின் நலனில் அக்கறை கொண்டவர் என்பதால் புதுமை பெண் திட்டம், பேருந்தில் பெண்களுக்கு இலவச பயணம் போன்ற திட்டங்களில் வரிசையில் தற்போது அனைவரும் வீட்டுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் மூலமாக பணி ஆணை வழங்கப்பட்டு வருகிறது. எனவே பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக மூன்று திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பேசினார். இந்த நிகழ்வில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி, உளுந்தூர்பேட்டை மற்றும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான அரசு துறை அதிகாரிகளும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் பயனாளிகளும் கலந்து கொண்டனர்.
வசந்தி, ஏனாதிமங்கலம் மாயவன், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் இன்றைய தினம் திருவெண்ணைநல்லூரில் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பயனாளிகள்.